என்ன?
இங்க பப்பு குட்டிங்கிறது யாரு? அவங்களுக்கு ஒரு போஸ்ட் லெட்டர் வந்திருக்கு.
அது எதுத்த வீடு, எங்க சொந்தக்காரங்க தான். எங்களுக்கு அவங்களுக்கு ஆகாது, நாங்க பேசுறது இல்ல. அங்க கொண்டு போய் கொடுங்க. ஆமா, என்ன லெட்ரு?
அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருக்குங்க, அதுக்கு தான் இந்த லெட்டர் வந்திருக்கு.
எது கவர்மெண்ட் ஜாபா?
என்ன ஏதோ கறி ஸ்மெல் வருது, அடுப்புல ஏதாவது வச்சிருக்கீங்களா? போய் பார்த்துட்டு வாங்க போங்க.
ஏங்க, உண்மையாலுமே கவர்மெண்ட் ஜாப் தான் கிடைச்சிருக்கா?
ஓ, வயித்தெரிச்சலா? ஆமாங்க, கவர்மெண்ட் ஜாப் தான் கிடைச்சிருக்கு.
ஹலோ, கேரளா மாந்திரிகரா?
ஏ நில்லுங்க நில்லுங்க, நீங்க அவ்வளோ செலவு பண்ண வேண்டியதில்லை. இந்த லெட்டர் இருந்தால் தான் அவங்க போய் ஜாப்ல ஜாயின் பண்ண முடியும். நீங்க ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்க, இந்த லெட்டர் அவங்ககிட்ட கொடுத்துட்றேன், கிழிச்சு போட்டுருங்க.
ஆயிரம் ரூபா இல்லை, ரெண்டாயிரம் ரூபா வச்சுக்கோங்க.